Mercury channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சண்மதி இளங்கோவன்.
சார், என்னோட ஃபர்ஸ்ட் டே சேல்ஸ் வந்துட்டு 2.5 லட்ச ரூபா சார்.
ஓ,
நான் மைனஸில் போய் தான் வெளியில் வந்தேன். கடைசியில் எனக்கா தெரிஞ்சிருச்சு மீண்டு வரவே முடியாது. ஒரே நைட்டில் முடிவு பண்ணதான் சார். அடுத்த நாள் கடையை திறக்கல சார்.
எவ்வளோ மொத்த நஷ்டம்?
45 லட்ச ரூபா நஷ்டம்.
45 லட்சம்.
என் பேர் கோகுல் திருப்பதி, நான் கோயம்புத்தூர்லேருந்து. நான் வந்துட்டு பிஇ சிவில் படித்தேங்க. படிச்சுட்டு ஃபேமிலி பிஸ்னஸ் கோல்ட் ஸ்மித் இருந்தாங்க. ஸோ அது பார்த்துட்டு அப்போ தான் ரெஸ்டாரண்ட்டில் இன்ட்ரெஸ்ட்னு அதை பார்த்துட்டு அது கொஞ்சம் சரியாக வரல. இப்போ திருப்பி பேக் டு ஃபேமிலி. ஃபஸ்ட்டு ஒரு ரெஸ்டாரண்ட் வந்துட்டு என்னோட ரிலேட்டிவ் ஒருத்தவங்களும் அப்புறம் அண்ணா ஒருத்தவங்களும் சேர்ந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. அது நான் ஒரு 1 மந்த் அதில் மேனேஜராக ஒர்க் பண்ணேன் நான் அதில். ஸோ எனக்கு அப்போ என்னோடய பிஸ்னஸ் நல்லா பீக்கில் தான் இருந்துச்சு. அப்போ அதை விட்டுட்டு நான் அங்கே போய் ஒர்க் பண்ணுறேன். நான் மேனேஜராக ஒர்க் பண்ணி எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருச்சு அந்த ரெஸ்டாரண்ட்டை பார்த்துட்டு. ஸோ ஓகே நம்மளும் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் லேட்டர் ஆன் அந்த ரெஸ்டாரண்ட் வந்துட்டு அவங்க லீஸுக்கு கொடுக்குறதா கேள்விப்பட்டு அதை அப்படியே நான் டேக் ஓவர் பண்ணி பேரெல்லாம் மாற்றி அப்படியே இது பண்ணேன். மெயினாக மதுரையிலேருந்து டீப் சவுத் தூத்துக்குடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப தரமாக இருக்கும் ஃபுட்டெல்லாம். கோயம்புத்தூரை விடவே ரொம்பவே தரமாக இருக்கும். அந்த மட்டன் வெரைட்டிஸ் எல்லாம் சும்மா இங்கே அங்கன்னு கிடைக்கிறத விட மதுரை சைடு தான் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அதெல்லாம் கொண்டு வந்து இங்கே பண்ணலாம், ஆத்தென்டிக்காக கொடுக்கணும் அப்படின்னு ஆசை. அப்படி தான் நாங்கள் இது பண்ணோம்.
எவ்வளோ அமௌண்ட்டுக்கு வந்து லீஸ்க்கு கொடுத்தாங்க? நீங்க எவ்வளோ அமௌண்ட்டுக்கு அதை வாங்குனீங்க? என்ன ஒரு பேசிக் அமௌண்ட் போட்டு நீங்க அதை ஸ்டார்ட் பண்ணீங்க? எவ்வளோ ஆச்சு?
ஃபஸ்ட்டு இனிஷியலாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவங்க அண்ணா அவங்க வந்துட்டு ரொம்ப ஹெல்பிங் மைண்டில் தான் எனக்கு பண்ணாங்க. அவங்க மணி மைண்டட் கிடையாது, ரொம்ப ஹெல்பிங். அவங்க அங்கே ட்ரஸ்ட்லாம் வச்சு நிறைய ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க வந்துட்டு எனக்கு கொடுத்தது வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 5 lakhsக்கு தான் இது கொடுத்தாங்க, லீஸுக்கு கொடுத்தாங்க. ஃபஸ்ட்டு இனிஷியல் அட்வான்ஸ் 10 lakhs கேட்டாங்க. அப்போ நான் சொன்னேன் ஆனால் ஸ்டார்டிங் அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஆனால் அதுக்குள்ளே நான் கொஞ்சம் எல்லாமே எனக்கு கொஞ்சம் எனக்கு ஏற்ற மாதிரி செட் பண்ணுது கொஞ்சம். ஏன்னா நடுவில் இன்னொருத்தங்களுக்கு லீஸ் விட்டுருந்தாங்க, அவங்க கொஞ்சம் சரியாக பண்ணலை. ஸோ நம்ம எடுத்து நீட்டாக பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த நான் ரெடி பண்ணுறதுக்கே எனக்கு இன்னொரு 5 lakhs ஆகிடுச்சு. அப்புறம் அட்வர்டைஸ்மெண்ட்டு, அப்புறம் ஸ்டாஃப்களுக்கெல்லாம் அட்வான்ஸு. எனக்கு ஏன்னா நான் பழகுன இது வரைக்கும் ஸ்டாஃப் எல்லாம் கூப்பிட்டு வரணும்னா 1 month or 2 months salary advance கொடுக்கணும் அப்படி. அவங்க அப்போ தான் அந்த இடத்துல இருந்து வருவாங்க. அதுதான் அந்த ஃபுட் மேலே இருந்த ஒரு இன்ட்ரெஸ்ட். அதே ஒரிஜினல் ஃபுட் எனக்கு வேணும்னா அவங்கள நான் இப்படி தான் அவங்களுக்காக நம்ம ஸ்பெண்ட் பண்ண வேண்டியதாக இருந்துச்சு. அங்கேருந்து கூப்பிட்டு வரும்போது அவங்களுக்கெல்லாம். ஸோ அதுவே நமக்கு 15 lakhs initial ஆச்சு. அதுக்கப்புறம் படிப்படியாக உள்ள ரன்னிங்கில் இன்வெஸ்ட்மெண்ட் போட்டு போட்டு நமக்கு ஒரு 45 lakhs வரைக்கும் நம்ம
எப்போ ஸ்டார்ட் பண்ணீங்க?
2019 ஸ்டார்ட் பண்ணோம். 21 லாக்டவுன் முடிய முடிய நமக்கு தெரிய வந்துருச்சு, இதுக்கு மேலே நம்மளால் இழுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா டெய்லி காலையில் ஏதாவது ஒரு பிரச்சனையாக இருக்கும், இவங்க வர மாட்டாங்க, அவங்க வர மாட்டாங்க. அப்புறம் நம்மளோட கிரெடிபிலிட்டி எல்லா இடத்துலையும் லூஸ் பண்ணோம். ஒரு சின்ன மளிகை கடைக்காரர் கூட கூட திட்டு வாங்குற மாதிரி ஆகி போச்சு. இங்கெல்லாம் நம்ம பேச்சு வாங்கணுமா அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா அவங்க சைடு அவங்க நியாயமாக இருக்காங்க. ஏன்னா நம்ம கோல்டு பிஸ்னஸாக நமக்கு ஒரு நல்ல ஃபேஸ் வேல்யூ இருந்துச்சு. எங்கே போனாலும் கோடிக்கணக்கான மதிப்பில் இருக்கிறதெல்லாம் நமக்கு வந்துட்டு ஃப்ரீயாக நம்மளோட ஹேண்ட்ஸில் வரும், நம்ம அதை டீல் பண்ணுறதுக்கு. ஆனால் இந்த சின்ன சின்ன விஷயத்தில் பேச்சு வாங்கும்போது, அடா இவ்வளோலாம் ஹேண்டில் பண்ணிட்டு இப்படி இருக்கோமே, இவ்வளோ இதையும் லூஸ் பண்ணி அதையும் லூஸ் பண்ணி என்ன கடைசியில் சரி வேண்டாம் அது நமக்கு ஒத்து வராது அப்படின்னு சொல்லிட்டு.
இப்போ உங்க பிசினஸ் லாஸை நோக்கி போகுது அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. அப்படி தெரிஞ்சதுக்கு அப்புறம் வீட்டுல சொல்லிட்டீங்களா? வீட்டுல என்ன சொன்னாங்க?
டெய்லியுமே வீட்டில் தெரியும், அப்பா அம்மா ஒய்ஃப் எல்லாருமே வருவாங்க. ஆனால் அந்த எக்ஸாக்ட் சினாரியோ என்னங்கிறத நான் மட்டும்தான் மனசில் வச்சேன். ஒய்ஃபுக்கு தெரியும், என்னோட ஒய்ஃபுக்கு எல்லாமே தெரியும். அவங்க என் கூடயே தான் ட்ராவல் பண்ணாங்க. அம்மாவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஷேர் பண்ணுவேன், இல்லைம்மா கொஞ்சம் சரியா. அப்பா கிட்ட ஃபர்ஸ்ட்லேருந்தே கொஞ்சம் போய் ஃபர்ஸ்ட்லேருந்தே அந்த ஒரு 90s kid அந்த ஒரு டிஸ்டன்ஸ்லேயே இருந்துட்டோம். ஸோ ஆனால் அவருக்கு தெரியும், ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க, இல்லைன்னு சொல்லலை.
தோராயமா உங்களுக்கு எவ்வளவு ரூபாய் வந்து லாஸ் ஆயிருக்குன்னு நினைக்கிறீங்க? எவ்வளவு ரூபாய் லாஸ் ஆச்சு?
45 லட்சம் ரூபா அதுக்கு மேலே தான் இருக்குது.
45 லட்சம் மொத்தம்.
ஸோ நான் அந்த இதுக்கு நான் ஒரிஜினலாக என்ன லைக் நான் எழுதி வச்சிருப்பேன் இல்லையா, ஸோ அது 45 lakhs நான் அதுக்கு மேலே தான். ஆனால் கணக்கு இருக்குது. ஏன்னா நிறைய அந்த டைமில் நான் சம்பாரிச்சதை கணக்கே இல்லாமல் உள்ளே போட்டிருக்கோம். ஏன்னா அந்த அந்த நேரத்தில் எனக்கு நீங்கள் நம்ப மாட்டீங்க, கடவுள் ஹெல்ப் பண்ண மாதிரி கோல்டு பிஸ்னஸ் கொஞ்சம் நல்லா போச்சுங்க. அந்த டைமில் எனக்கு நிறைய கஸ்டமர்ஸ்லாம் நிறைய ஆர்டர்ஸ் கொடுத்தாங்க. நிறைய அந்த பணமும் எனக்கு கடைசி ஒரு அங்கலாப்பு என்னன்னா, அந்த பணமும் நம்ம இதில் அதில் அன்னைக்கு தான் அந்த பணத்தை அங்கே கஷ்டப்பட்டு சம்பாரிச்சிட்டு வருவோம். ஒரு 50,000 1 லட்சம் அவங்களுக்கு எல்லாம் வாங்கி கொடுத்து செஞ்சு, ஏன்னா உங்களுக்கு தெரியும் ஒரு ஜுவல்லை சாட்டிஸ்ஃபை பண்ணுறது எவ்வளோ கஷ்டம் ஆஸ் அ கேர்லாக. அதை முடிச்சுட்டு அந்த லாபம் அப்படியே எடுத்துகிட்டு வரும்போது அப்படியே எடுத்துகிட்டு வந்து இதில் யாரோ ஒருத்தங்க சண்டை போட்டிருப்பாங்க, மாஸ்டருக்கும் மாஸ்டருக்கு சண்டை போட்டிருப்பாங்க, இல்லை ஏதோ ஒரு பழைய பாக்கி கொடுக்கணும்னா அதுக்கு அப்படியே கொடுத்து அதை முடிப்போம்.
எந்த இடத்துல மிஸ்டேக் நடந்ததா நினைக்கிறீங்க?
என்னோட அனுபவம் பத்தலைன்னு நான் நினைக்கிறேன். நான் நினச்சேன் அந்த ஒரு மாசமா மேனேஜ் பண்ணதே போதும், அதெல்லாம் இல்லை. நான் இன்னைக்கு சொல்ல விரும்ப இந்த விஷயத்துல இருந்து நான் என்ன கற்றுக்கிட்டேன் அப்படின்னா, இது மட்டும் கிடையாது, எந்த ஒரு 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 படிப்பு முடிச்சுட்டு ஒரு யங்ஸ்டர் வந்து ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறாங்க அப்படின்னா, தயவு செஞ்சு டேரெக்டாக வந்தோடனே ஒரு பிஸ்னஸ் மட்டும் ஸ்டார்ட்டே பண்ணிடாதீங்க. அட்லீஸ்ட் ஒரு உங்களுக்கு தெரியும், அங்கே ஒரு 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 நல்ல ஒரு எஸ்டாப்ளிஷ்ட் கன்சர்னில் அவங்கக்கிட்ட ரிக்வெஸ்ட் பண்ணியாவது போய் ஜாயின் பண்ணி நல்லா உழைச்சி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கெயின் பண்ண மினிமம் எனக்கு தெரிஞ்சு ஒரு 2 to 3 years ஆவது ஒரு நல்ல நல்ல ஒரு நல்ல டெவலப்பான ஒரு கன்சர்னில் ஒர்க் பண்ணிட்டு வந்துட்டு அப்போவே உங்களுக்கு ரியாலிட்டிஸ் எல்லாமே தெரிஞ்சிடும். அதுக்கப்புறம் தான் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருந்தால் ஸ்டார்ட் பண்ணணும். இதுலேருந்து நான் கற்றுக்கிட்டது தான்.
ஃபர்ஸ்ட் டே அந்த கடை ஓபன் பண்ணும்போது உங்க ட்ரீம் என்னவா இருந்தது?
அதாவது இனி நம்ம தான், ஏன்னா அந்த அளவுக்கு க்ரௌடுங்க. ப்ளஸ் அன்னைக்கே ஏகப்பட்ட ஆர்டர்ஸு, நம்ம அவங்க ட்ரஸ்ட் மூலியமாக நிறைய ஆர்டர்ஸ்லாம் கொடுத்துருந்தாங்க. ரொம்ப சப்போர்ட்டுங்க, இல்லைன்னு சொல்லவே முடியாது. எனக்கு கிடைச்ச மாதிரிலாம் ஆர்டர்ஸ்லாம் யாருக்குமே கிடச்சிருக்காது. நிறைய சப்போர்ட் கிடச்சிருக்கு. எனக்கு அதுதான் ஆச்சரியம், அவ்வளோ ஓடியும் எங்கே போச்சு எல்லாம் அப்படின்னு. அப்போ அந்த அனுபவமின்மை தான் காரணம். எஸ்ஓபி, அப்போல்லாம் எஸ்ஓபினா என்னன்னே தெரியாது. டெய்லி நம்ம என்ன பொருள் உள்ளே போடுறோம் அது எதுவுமே நம்ம பெருசாக கணக்கு எடுத்துக்கல. ஒரு நம்பிக்கை, இது ஓடிரும், பிளைண்டாக நம்பிட்டேன் இந்த கடை ஓடிரும் அப்படிதான் நான் கடைசியாக 3 அன்னைக்கு வரைக்கும் நம்பிட்டு இருந்தேன்னு நினைக்கிறேன். அது என்னைக்கு நான் அந்த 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 பிளைண்ட் ஃபோல்ட் பண்ணணும் அப்போ நான் முழிச்சிட்டேன்.
இப்படி லாஸ் நோக்கி போயிடுச்சு, அப்பா நிறைய இடத்துல ஹெல்ப் பண்ணியிருக்காருதா சொல்றீங்க. யோசிச்சிருக்கீங்களா அப்பா வந்து இந்த இடத்துல நிக்க வச்சிட்டோமோ இல்ல வருத்தப்பட வச்சிட்டோமோ ரொம்ப அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் யோசிச்சிருக்கீங்களா?
அவரு அதான் அவங்க தான் இந்த இடம் பொசிஷன் நமக்கு கொடுத்தது. எங்கே போனாலும் அவர் பேர் வச்சு தான் நம்ம எல்லாம் பண்ணியிருக்கோம். அதை வளர்க்கலைனாலும் பரவாயில்ல, கெடுத்திருக்க வேண்டாமோ அப்படின்னு தோணுச்சு. ஏன்னா அந்த இது பண்ணி க்ளோஸ் பண்ணுறோம் அப்படின்னா எல்லாரும் கேட்பாங்கல்ல, என்ன பையன் க்ளோஸ் பண்ணிட்டானா, அந்த சூழ்நிலைக்கு ஏன் அவங்கள கொண்டு வந்தோன்னு எனக்கு எப்பயுமே ஒரு வருத்தம்.
அம்மாவையும் ஒய்ஃபையும் வந்து பார்க்கும்போது நம்ம செஞ்ச ஒரு தப்புனால, நம்ம எடுத்து வச்ச ஒரு படி மிஸ்டேக் ஆயிடுச்சுங்கிறனால அவங்களும் இந்த நிலைமையில பார்க்க வேண்டியதா இருக்கே அப்படிங்கிற வருத்தம் உங்களுக்கு இருக்குதா இப்போ வரைக்கும்?
அவங்க இன்னைக்கு சில கஷ்டங்கள் நம்ம ஃபினான்ஷியலாக அவங்கள பண்ணி அவங்கள ஸ்ட்ரகிள் பண்ண வச்சுருக்கோம், அது மெயினாக. அப்புறம் அவங்கள அவ்வளோ வேலை இழுத்து வச்சிட்டோமே. அப்புறம் என் ஒய்ஃப் ஹெல்த் வைஸ் ரொம்ப பாதிச்சாங்க. சொல்லப்போனால் எங்களுக்கு அதனாலே லைக் அவங்க ரொம்ப பாதிச்சதெல்லாம் நாங்கள் லைக் அப்புறம் தான் தெரிஞ்சது எனக்கு. ஸோ இதெல்லாம் ஓப்பனாக சொல்லணும்னா எல்லாருக்கும் கொரோனா ஒட்ட வச்சிட்டேன் வீட்டில்.
அப்படிங்களா?
ஆமாம், ஆமாம், லாக்டவுன் டைமு எல்லோரும் ரெஸ்டாரண்ட் வந்துடுவாங்க வீட்டில் ஹெல்ப் பண்ணுறதுக்கு எனக்கு. இல்லைன்னா வீட்டில் இருந்திருப்போமா குவாரண்டைன், லைக் எல்லாருமே எப்படி இருந்தாங்க, வீட்டில் இருந்தால் இருந்தாங்க. நாங்கள் பப்ளிக் பிளேஸ் வரோம்ல, எல்லாருக்குமே கோவிட் அஃபெக்ட் பண்ணிட்டோம் எல்லாருக்குமே. எனக்கு ஒரு சின்ன கில்ட் இன்னைக்கு ஒரு வீட்டில் எல்லாருக்கும் கொரோனா நம்மளால தான் வந்துருச்சோ அப்படிங்கிற ஒரு கில்ட் இன்ன வரைக்கும் இருக்கு.
ஆஃப்டர் the loss அதை எப்படி வந்து ஓவர் கம் பண்ணீங்க? இல்லைன்னா ஒரு ஒரு விஷயத்துக்கும் எவ்வளோ சிரமப்பட்டீங்க? ஒரு ஒரு பொருள் வாங்குறதுக்காகட்டும், வீட்டை மேனேஜ் பண்றதுக்காகட்டும் எவ்வளோ சிரமப்பட்டீங்க?
அந்த லாஸ்ட் டைமில் ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணேன். ஒரு டிப்ரெஷன் அங்கேருந்து தான் ஸ்டார்ட் ஆகும். ஒருத்தவங்க பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பீக்கில் இருக்கும்போது ரொம்ப பிஸியாக இருப்பாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஒரு டவுன்ஃபாலில் வந்துட்டு ரொம்ப ரொம்ப ஃப்ரீயாக இருப்பாங்க ஃபஸ்ட்டு. அதுதான் அவங்களோட இதுக்கு காரணமாக இருக்கும். அப்போ அந்த ஃப்ரீ டைமில் வெளியே போகிறதுக்கோ இல்லை ஃபஸ்ட்டு மாதிரி லாவிஷாக ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கோ எனக்கு அங்கேருந்து தான் அந்த டைட்னா என்னன்னு எனக்கு அந்த ஃபினான்ஷியல் ஸ்ட்ரகிள் தெரிய ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் எனக்கு சொல்லப்போனால் ஒரு 2 வருஷம் நான் ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணேன். 2022 and 23 mid வரைக்கும் நான் ரொம்ப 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 ஸ்ட்ரகிள் பண்ணேன். எனக்கு அந்த டைமில் தான் குழந்தை பிறந்தாங்க. ஸோ அந்த டைமில் நான் உண்மையிலே ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணேன். எல்லாரும் சப்போர்ட் பண்ணான்னு நினச்சிக்கலாம் அவங்கவுங்க, ஆனால் எனக்கு தெரியும் நான் எப்படி இருந்தேன் அப்படின்னு எனக்கு தெரியும்.
நீங்க லாஸ் பத்தி எல்லாம் பேசியிருக்கீங்க. ஆக்சுவலா என்னன்னா லாஸ் எல்லாம் எப்படியும் தாண்டி வந்துட முடியும், வேர் பண்ணிட முடியும், இன்னைக்கு இல்லாட்டியும் நாளைக்கு அதை வந்து நீங்க சால்வ் பண்ணிடலாம். ஆனா அதை தாண்டி நீங்க பேசும்போது பார்த்தா த்ரூ அவுட் ஒரு கில்ட்டுக்குள்ளேயே நீங்க சுத்துற மாதிரி இருக்கு. எந்த அளவுக்கு கில்ட் இப்போ வரைக்கும் உங்க மனசுல இருக்கு?
இருக்க தான் செய்யுது. எல்லாரும் நினைப்பாங்க கோகுல் ரொம்ப அவுட் ஸ்போக்கன் அப்படின்னு. கண்டிப்பாக நான் ரொம்ப அவுட் ஸ்போக்கன் தான். ஆனால் என்னோட கில்ட்டெல்லாம் நான் எனக்குள்ளேயே வச்சுக்குவேன். நான் எப்பயுமே ரொம்ப புலம்பவோ அதெல்லாம் பண்ண மாட்டேன். ஒய்ஃப்ட்ட அப்பப்போ பேசுவேன், ஏதோ ரேண்டமாக இருக்கும். ஏதோ ஒரு நைட்டு வெளியே போகும்போது அப்படியே சொல்லுவேன், எல்லாம் பேசாமல் பண்ணாமல் இருந்திருக்கலாமோ, எப்படிலாம் இருந்தோம்.
நீங்க மாஸ்டர்ஸ் எல்லாமே மதுரையில இருந்து கூட்டிட்டு வந்ததா சொன்னீங்க. ஆக்சுவலா அங்க அவங்கள்ட்ட பேசி கூட்டிட்டு வரும்போது என்ன அமௌண்ட் சொன்னீங்க? இவ்வளவுதான் நம்மளோட சேலரி ரேட், இல்ல இவ்வளோ நம்ம பண்ணுவோம் அப்படிங்கிறது என்ன சொன்னீங்க? இங்க வந்ததுக்கு அப்புறம் எவ்வளவு டிமாண்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க?
எல்லாமே டிமாண்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அன்னைக்கு அவர் பக்கத்தில் இருந்தவர் சொன்ன மாதிரி அவங்களுக்கு நிறைய ஓடிட்டாவே பிடிக்காது அன்னைக்கு. நான் கண்ணால் பார்த்துருக்கேன். அதாவது ஓப்பன் பண்ணுற அன்னைக்கு அதாவது அந்த ஓப்பனிங் இனிஷியலாக நம்ம போய் அவங்கள அணுகிறோம் இல்லையா, அவங்க அணுகும் போது நம்மக்கிட்ட அவங்க நம்மளைய லைக் லிட்ரலாக அவங்க நம்மளை பிரெயின் வாஷ் தான் பண்ணுவாங்க. பண்ணிடலாம், இதெல்லாம் கோயம்புத்தூரில் இல்லவே இல்லை, இப்படி கொண்டு வந்துடலாம், அப்படி கொண்டு வந்துடலாம், இவ்வளோ கிலோ மாவு ஓட்டிடலாம், இவ்வளோ கிலோ கிலோ பிரியாணி போட்டுடலாம், இவ்வளோ கிலோ ரைஸ் ஓட்டிடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் தான் ரியாலிட்டி தெரியுது, இவங்க இந்த வேலை செய்ய மாட்டாங்களாமா, அவங்க அந்த வேலை செய்ய. ஆனால் அவங்கள போய் நீங்கள் இன்டர்வியூ எடுக்கலாம், அவங்க என்ன சொல்லுவாங்க, நாங்கள் சீவேஜ் க்ளீன் பண்ணதுலேருந்து எல்லாமே பண்ணி தான் மாஸ்டர் ஆயிருக்கோம் அப்படிம்பாங்க. ஆனால் இங்கே வந்து அவங்கள மாஸ்டராக நிற்கிறதுனா, இல்லை இல்லை நாங்கள் கரண்டி கூட பிடிக்க மாட்டோம், அளவு மட்டும் தான் சொல்லுவோம் அப்படிமா. அப்போ யார் கரண்டி பிடிக்கிறது? இல்லை புதுசாக வரவங்களை ஏன் நீங்கள் உடனே ஒரு ஸ்டார்ட் அப்க்கு உங்களை கூப்பிட்டு வராங்கன்னா கொஞ்சம் மனசாட்சி படி இருந்து கொஞ்சம் இது பண்ணி கொடுங்க, உங்களுக்கு வேணுங்கிற கேளுங்க, செஞ்சு தரதான் நாங்கள் இருக்கோம். அதே மாதிரி ஒரு கட்டத்தில் நல்லா உங்களுக்கு நிறைய செஞ்சுருக்கோம் அப்படின்னாலுமே ஒரு கட்டத்தில் நாங்கள் சறுக்கும் போது கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க. ஆனால் அந்த மாதிரி எனக்கு சப்போர்ட்டு கிடைக்கல.
இப்ப நாளைக்கே நீங்க வேற ஒரு ரெஸ்டாரண்ட் ஓபன் பண்றீங்கன்னா முதல் என்ன போய் கத்துக்குவீங்க?
நமக்கு என்ன தெரியுமோ அதை மட்டும் அங்கே விற்றா போதும், தெரியாத ஒரு விஷயத்தையும் விற்க வேண்டாம்னு சொல்லுவேன். மெனு ஃபஸ்ட்டு ரொம்ப லிமிட்டடாக வச்சுக்கணும். அதுதான் அன்னைக்கு எல்லா எக்ஸ்பர்ட்ஸும் அதான் சொன்னாங்க, ரொம்ப மெனு லிமிட்டடாக வச்சுக்கணும், நமக்கு அதில் நம்ம எக்ஸ்பர்டைஸாக இருக்கணும். இப்போ இது வந்துட்டு இன்ஸ்டாகிராம் சீசன், இது வந்துட்டு எல்லாம் ட்ரெண்டிங் ஆகுனா ட்ரெண்டிங். இப்போ கற்றுக்கிட்டேன்னா நம்ம கடன் ஒன்று இருந்தால் அதுக்குன்னு ஒரு எக்ஸ்க்ளூசிவ் டிஷ் ஒன்று இருக்கணுங்கிறதுல நான் ரொம்ப ஒரு தேடிட்டு இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். நான் நெக்ஸ்ட் ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ணுறேன்னா அந்த டிஷ்ஷு தெரிஞ்சாதான் நான் அந்த ரெஸ்டாரண்ட்டே ஓப்பன் பண்ணுவேன். இங்கே நம்ம இது வைரல் ஆகும்னு தெரிஞ்சாதான் நான் ஓப்பன் பண்ணுவேன்.
எந்தெந்த ஒரு டவுன்ஃபால் எல்லாம் உங்களால இப்போ வரைக்குமே அக்செப்ட் பண்ணிக்கவே முடியல?
கரண்ட் பில் கட்டலன்னு பிடுங்கிட்டு போயிட்டாங்க.
அப்படியா?
ஆமாம். செகண்ட் வேவ் ஆஃப் கோவிட்ல அந்த 3 months கொஞ்சம் பெருசாக நம்மளை டிஸ்டர்ப் பண்ணல. தேர்ட் மந்த் முடிஞ்சு எனக்கு அப்போ தான் மெசேஜ் வருது, டியூஸ் ஆஃப் சம் 58,000 ரூபா பில்லு, 2 மாதத்துக்கும் 3 மாதத்துக்கும் சேர்த்து கடைக்கு.
வீட்டுக்கா கிடைக்குங்களா?
சரி 58,000 பில் வந்திருக்கு என்னன்னு பார்க்கலாம், யோசிக்கலாம். 58,000மா எங்கே போகிறது, இல்லை வீட்டிலலாம் கேட்டால் சத்தம் போடுவாங்க. நான் இப்போ எங்கேயோ போய் பக்கத்தில் வெளியில் போயிருந்தேன், பர்ச்சேஸ்க்கு தான் ஏதோ ஒன்று போயிருந்தேன். ஈவினிங் டைம் 6 மணி கரெக்டாக வந்து அதை டிஸ்கனெக்ட் பண்ணிட்டு போயிட்டாங்க, ஃபியூஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க. யூபிஎஸ் பேக்கப் இருக்குது, ஃபுல் ஸ்டாக் இருக்குது கடையில் விற்கிறதுக்கு, ஃபுட்டெல்லாம் ரெடியாக இருக்குது 7 மணிக்கு அன்னைக்கு. ஆனால் அப்படியே க்ளோஸ் பண்ணிட்டோம் கடையை.
அப்ப அந்த சாப்பாடெல்லாம்?
வேஸ்ட்டு தான். இப்போ வரோம் இதுக்கு இவங்களுக்கெல்லாம் கொடுத்தோம், கொஞ்சம் ரோட் சைடு இருக்கிறவங்க. ஒரு பொங்கல் டைமில் மாஸ்டர்ஸ் யாரும் வரமாட்டேன் அப்படின்னு. சரி அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அப்பாவுக்கு தெரிஞ்ச ஒரு மாஸ்டரு, என் சைனீஸ் மாஸ்டரு, என்னோட ஹெல்ப்பர்ஸு, நான், என் தம்பி, 5 பேர் மட்டும் கடையை ரன் பண்ணுறதுக்கு ஓப்பன் பண்ணியாச்சு. எனக்கு தலை பொங்கல் அது. நான் வந்துட்டு மாமனார் வீட்டிலேருந்து ரிட்டர்ன் வந்துட்டுருக்கேன். தலை பொங்கல் முடிச்சாச்சு. ஃபஸ்ட்டு பொங்கல் நம்ம வீட்டில் வைப்போமா, லைக் அவங்க புகுந்த வீட்டில் வைக்கணுமா, அது முடிச்சாச்சா. நம்ம அந்த பொங்கலும் ஸ்வீட்ஸ் எல்லாம் போய் மாமனார் வீட்டில் கொடுப்போமா, அது கொடுத்தாச்சா. லஞ்சு போட்டாங்க. லஞ்சு சாப்பிட்டுட்டு திருப்பி வரோம். திருப்பி வர வர சரி வந்துடலாம், ஒரு 5 o'clock reach பண்ணிட்டோம்னா 7 o'clock கடை. அந்த மாஸ்டர் நல்லா வேலை பார்த்து, அந்த என்னோட சைனீஸ் மாஸ்டரும் அந்த ஹெல்ப்பரும் 2 வீலரில் போய் கீழே விழுந்துட்டாங்க.
ஐயோ,
பெரிய அடி இல்லை, ஆனால் அவங்களால அன்றைக்கி ஒர்க் பண்ண முடியாது. அன்றைக்கி நான் தான் சைனீஸ் பார்த்தேன் கடையில் ஃபஸ்ட் டைம் ஃபுல்லாக. அவர் கூட மாட ஹெல்ப் பண்ணியிருக்கோம் ஆயிலில் ஃப்ரை பண்ணுறது. அது தம்பியை ஃபுல்லாக இங்கே விட்டு உள்ள பில் கவுண்டரில் ஆள் இல்லாமல் அன்னைக்குன்னு பார்த்து பொங்கலுக்கு எல்லா கடையிலையும் நம்ம கடை மட்டும் ஓப்பனு, எல்லாருக்கும் அது எப்படி போச்சுன்னே இன்னைக்கு வரைக்கும் சொல்ல விரும்பல. அந்த மாதிரி ஒரு கலவரம் ஆயிடுச்சு அன்னைக்கு. இந்த மாதிரி ஒரு நிறைய சம்பவங்கள் இருக்குது. எங்கள் வீட்டில் ஒருத்தங்க நிறைய வருஷம் வேலைப்பட்ட ஒரு அண்ணா ஒருத்தங்க, அவங்கள மெயினாக ஒரு சூப்பர்வைசர் மாதிரி வச்சுருந்தேன். அவங்ககிட்ட தான் சாவியெல்லாம். அவங்களே எனக்கு தெரியாமல் நிறைய பொருட்கள் வெளியே எடுத்துகிட்டு போயிருக்காங்க. அவருக்கும் பரோட்டா மாஸ்டர் சண்டே ஆகி அவங்க ரெண்டு பேரும் தோசைக்கல்ல போய் உழுக போனாங்க ஒரு தாட்டி. அதெல்லாம் ஆயிருந்தால் அதெல்லாம் க்ரைம் ஏமலாம் வந்திருக்கும் கேஸு. இந்த மாதிரி நிறைய நான் ரொம்ப சென்சிட்டிவான பிஸ்னஸ் பண்ணனால ரொம்ப லோக்கியாகவே மெயின்டைன் பண்ணி பழகிட்டு இதெல்லாம் பார்க்கும்போது அப்படியே இதெல்லாம் நமக்கு தேவையான ஒரு ஒரு விஷயத்தில் நிறைய தோணிருக்கு. என் பையனுக்கோ என் தம்பிக்கோ நான் அதான் சொல்ல விரும்புவேன், இனிமேல் உங்களுக்கு ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னா அந்த ஒரு இதில் போய் ஒரு ஒர்க் பண்ணி உங்களுக்காக நீங்கள் எக்ஸ்பர்டைஸ் ஆயிட்டீங்கன்னு இன்னொருத்தவங்க சொல்லணும். அங்கே எக்ஸ்பீரியன்ஸில் இருக்கிறவங்க உங்களை நம்பி ஒரு பொறுப்பு கொடுக்குற வரைக்கும் நீங்கள் ஒர்க் பண்ணி தான் ஆகணும்னு நான் சொல்லுவேன்.
உங்க கனவு என்னவா இருந்தது? ஆனா ரியாலிட்டி உங்களுக்கு உண்மையா என்ன கத்து கொடுத்தது, என்ன சொல்லுச்சு?
கனவு வந்துட்டு நாங்கள் ஆரம்பிக்கும் போதே அஸ்ட்ராலஜி பார்க்கும்போது அவர் எஸ் சேர்த்த சொன்னார், ஹோட்டல்ஸ் அப்படின்னு. ஹோட்டல்ஸ்ன்னு தான் இருந்துச்சு. அவர் பிரான்ச்சஸ் போடலாம்னு சொன்னார். ஒரு 3-4 பிரான்ச் போடணும்னு ஆசைப்பட்டோம். சென்ட்ரல் கிச்சன் மாதிரி தான் எங்கள் கிச்சனே இருக்கும், பார்த்துருந்தீங்கன்னா சொல்லியிருப்பீங்க. அதெல்லாம் பண்ணோம். இதெல்லாம் பார்த்து பார்த்து பண்ணோம். எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ண வேண்டிய நிலைமை ஆயிடுச்சு. ஒரு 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 பாத்திர சப்ளையர் ஆகட்டும், பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்ட் அவங்களாம் கேட்பாங்க, ஏன் இவ்வளோ பார்த்து பார்த்து பண்ணுறீங்க, கமர்ஷியலாக இதெல்லாம் பெரிய கிச்சன்ஸ்க்கு தான் வாங்க, நீங்களே ஏன் வாங்குறீங்க? அவ்வளோ ஆசைப்பட்டு ஒன்று ஒன்று செஞ்சோம். இந்த சைஸில் இது இருக்கணும். இந்த கரண்டி ஆம்லெட்லாம் அந்த தோசைக்கல்லே வரும். ஆனால் அப்புறம் தான் தெரிஞ்சு அது 100 200 ஓடுற கடையிலே வெறும் அந்த அந்த இதுலேயே வச்சு பண்ணிடுவாங்க, திருப்பிட்டு இருப்பாங்க அப்படின்னு.
சதகத்துல வச்சு திருப்பிட்டு இருப்பாங்க.
நம்ம அதுக்குன்னு தனியாக ஒரு ப்ரொவிஷன்லாம் கொடுத்தோம். பார்த்து பார்த்து ஒரு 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 குழந்தைய வளர்த்தி சரியாக வளராமல் தத்து கொடுத்த மாதிரி ஒரு ஃபீல் கண்டிப்பாக இருக்குது. இன்னைக்கு வரைக்கும் அந்த பக்கம் போகும்போது ஒரு நிமிஷம் நின்றுட்டு தான் போவேன். எவ்வளோ அவசரமாக இருந்தாலும் ஒரு நிமிஷம் நின்றுட்டு ஃபுல்லாக. அப்புறம் அப்பப்போ அந்த கடை ஓடாதப்போ வெளியிலேருந்து பார்ப்பேன். சும்மா ஒரு நிமிஷம் டீ பிரேக் மாதிரி எடுத்துகிட்டு வெளியே வந்து யோசிப்பேன், என்னடா இது இன்னைக்கு ஓடலையே, 8 மணி ஆச்சுன்னா கறி கடைக்கார் வந்துடுவார், மளிகை கடைக்கார் வந்துடுவார், என்ன பதில் சொல்ல போகிறோம், என்ன இருக்குது. அப்போ வெளியிலேருந்து அப்படியே நைஸாக ஃபோன் அடிப்பேன், எவ்வளோடா கேஷ் சேர்ந்துருக்கு, என்ன இருக்குது, சரி ஓகே அப்படியே அது அப்போ எனக்கு தெரிஞ்சிடும் அடுத்த அரை மணி நேரத்தில் இதுதான் ப்ரொஜெக்ஷனாக இருக்கணும். அதுக்கு பணம், அந்த பணம் ரெடி பண்ணுறதே பெரிய வேலையாயிடுச்சு. இது ஓடிட்டா இது எல்லாமே மறைஞ்சிரும். இதெல்லாம் நமக்கு அப்படியே ஒன்று ஒன்றா இதெல்லாம் ஃபேஸ் பண்ண பெரிய
ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணும் போதே ரொம்ப அகலக்கால் வச்சுட்டோம்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக வெளியே நிறைய பேர் சொல்லும் போது நான் அவங்க கிட்ட என்ன சொன்னா, இல்லை இனிலாம் பெருசாக வச்சாதான் ஓடும். ஆனால் நான் என்னோட ஸ்ட்ரென்த்துக்கு தான் ஆரம்பித்தேன். ஆனால் அது அப்படியே இழுத்துருச்சு. அது நான் பிளான் பண்ணல. நான் ஆரம்பிச்சதை மட்டும் பிளான் பண்ணேன், ஆனால் இழுக்கிறத நான் பிளான் பண்ணாமல் விட்டேன்.
உங்க ஹோட்டல்ல இப்போ வரைக்கும் நடந்ததுல நீங்க க்ளோஸ் பண்ற வரைக்கும் ஹையஸ்ட் வியாபாரம் எது, லோயஸ்ட் வியாபாரம் எது?
ஹையஸ்ட் வந்துட்டு ஓப்பனிங் அந்த 2,50,000 ஓப்பனிங்கு. அதுக்கப்புறம் அந்த ஆர்டர்ஸ் இல்லாமல் 170 ஓடி இருக்கு, 130 140லாம் ஓடி இருக்கு. அப்போல்லாம் நல்லாவே ஒரு டீசென்ட் அமௌண்ட் மிச்சமும் ஆயிருக்கு. லோவஸ்ட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா 4000 ரூபாய்க்கு ஆயிருக்கு. பிரேக் ஈவனே 30,000 32,000 ரூபா. நம்ம அப்போ இத்தனைக்கும் 30 பேர் வேலை செஞ்ச இடத்துல 11 பேர் ஆக்கிட்டோம். பிரியாணி குவான்டிட்டிஸ் எல்லாமே கம்மி பண்ணியாச்சு. 15 கிலோ 20 கிலோ மீட் போட்டு பிரியாணி செஞ்சுட்டு இருந்த இடத்துல 2 கிலோ 3 கிலோன்னு ஆக்கி பிரேக் ஈவனே வந்துட்டு 25,000 ரூபா பிரேக் ஈவன். அப்போ அந்த பிரேக் ஈவனுக்கு ஒரு நாள் 4000 ரூபா சேல்ஸ் ஆச்சு. அதெல்லாம் மறக்கவே முடியாது.
ஆக்சுவலி நிறைய பேர் தோல்வி பத்தி ஒத்துக்கவே மாட்டாங்க. ஆனா இவ்வளோ ஃப்ராங்கா ஒத்துக்கிட்டதுக்கும் எங்களுக்கு வந்து இன்டர்வியூ கொடுத்ததுக்கும் ரொம்ப நன்றி. Thank you so much.
Thank you, thank you.